This video sponsored by Buymote, buymote online shopping, buymote online happy shopping. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீட்டில் ரூப் ஸ்லாப் காங்கிரீட் கட்டுமான செலவு எவ்வளவு ஆகிறது, ரூப் காங்கிரீட் போட்டால் எத்தனை நாள் வந்து நம்ம தண்ணி ஊற்றணும், எத்தனை நாள் பொறுத்து நம்ம பிரிக்கணும் அப்படின்னு இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் ரூப் காங்கிரீட் வந்து மேக்ஸிமம் 23 நாள் வந்து பொறுத்து தான் நம்ம வந்து காங்கிரீட்டை ஓப்பன் பண்ணணும். காங்கிரீட்டுக்கு வந்து ஏன் நம்ம ரூப்பு போட்டதும் தண்ணி ஊற்றணும்? ஏன்னா சிமெண்ட்டு ஒரு பசை, சிமெண்ட்டு வந்து ஒரு பசை. அது வந்து சிமெண்ட்லேயே ஒரு 3 விதம் இருக்குது. அது கலவை போட்டு காங்கிரீட் போடும்போது காலைல 6 மணிக்கு வேலைக்கு வரவங்க ஒரு 10 மணிக்கு வந்து காங்கிரீட் கலவையை வந்து போடுவாங்க. அது வந்து 1 மணி வரைக்கும் அந்த கலவை இருக்கும், கட்டு வேலை கட்டுவாங்க. அது ஒரு சிமெண்ட்டு. அல்ட்ரா சிமெண்ட்டுங்கிறது வந்து காங்கிரீட்டுக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அது உடனடியாக வந்து ஒரு மூட்டை சிமெண்ட்டை மிக்சர் மிஷினில் போடுவாங்க, அப்படியே வந்து மேலே ரூப் மேலே வரும். மேலே வந்தவுடனே காங்கிரீட் கொட்டுவாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தா அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சிடும். அது மம்முட்டியை விட்டு கூட வராது, குளிரில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். ஏன்னா அந்த சிமெண்ட்டுங்கிறது பசை வந்து அதில் இருக்கிற ஒரு ஹைட்ரஜன் உருவாகி வெப்பமாகும். வெப்பமாகும்போது அது ரொம்ப பயங்கர ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்குது. அதுதான் சிமெண்ட்டு. அது பவுடர் விதத்தில் இருக்குது, ஆனால் அது ஒரு பேஸ்ட்டு. அப்புறம் நம்ம காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் காலையில் தண்ணி ஊற்றுறோம். ஏன் தண்ணி 13 மணி நேரம் முடிஞ்ச உடனே நம்ம தண்ணி ஊற்றணும். ஏன் தண்ணி ஊற்றணுன்னா காங்கிரீட் வந்து அந்த ஒரு வெப்பம் பயங்கரமாக வெப்பம் ஏறும். வெப்பம் ஏறுறதுல தான் அப்படியே செட் ஆகுது. அது ஒரு குழந்த பிறந்தா அதுக்கு எப்படி நம்ம அது மதர் ஃபீட் கொடுக்குறோம், அதே மாதிரி காங்கிரீட் 13 மணி நேரம் போட்ட உடனே அது எதிர்பார்க்கும். நேற்றெல்லாம் கொத்தனார் இருந்தார், ஓனர் இருந்தார், கான்ட்ராக்டர் இருந்தார், கார்பெண்டர் இருந்தார், எலக்ட்ரிஷியன் இருந்தாங்க, யாராச்சும் வருவாங்களா, காலையில் நமக்கு தண்ணி ஊற்றுவாங்களா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு காங்கிரீட்டுக்கு இருக்கும். அதனால் 13வது மணி நேரம் முடிஞ்சதும் நம்ம வந்து ஒரு பாத்தியை கட்டி தண்ணியை பிடிச்சி விட்டுட்டோம்னா அதுக்கு தேவையான தண்ணி வந்து காங்கிரீட்டு எடுத்துக்கும். ஒரு 16 நாள் அப்படியே தண்ணியிலேயே இருக்கணும். தண்ணி குறையாமல் இருந்ததுன்னா அதுதான் ஒரு தரமான கட்டுமானமாக இருக்கும். இப்போ ஒரு 23 நாள் வரைக்கும் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. 23 நாள் முடிஞ்சதும் கூட இருக்கலாம். இருந்தாலும் வந்து கான்ட்ராக்டருங்க அந்த வாடகை கொடுக்க முடியாது, அவங்க 2 மடங்கு அதிகமாக கேட்குறாங்கன்றதுனால அந்த டேட்டில் பிரிச்சிடுறாங்க.
இவ்வளோ செலவு பண்ணி நம்ம வந்து 2 லட்சம் 2.5 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு காங்கிரீட் போடுறோம். ஆனால் அதை வந்து மறுநாள் வந்து ஒரு லேபர், அதுக்குன்னே ஒரு லேபரோ ரெண்டு லேபரோ விட்டுடணும். டெய்லி தண்ணி 15 16 நாளைக்கு தண்ணி வந்து எங்களுக்கு கண்டினியூவாக அப்படியே தண்ணி குறையாம இருக்கணும் அப்படின்றதுக்கு அதுக்கு கூட ஒரு கான்ட்ராக்ட் பேசி விட்டுடணும். இருந்தாலும் கான்ட்ராக்டர் அதை பண்ணுவார். இருந்தாலும் நம்ம வந்து முக்கியமாக பண்ண வேண்டியது க்யூரிங் தான். க்யூரிங் வந்து சில நேரம் மழை பெஞ்சிரும். இருந்தாலும் நம்ம கண்டினியூவாக ஆள் இருக்கணும், ஃபோன் பண்ணி கேட்கணும், ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஆனால் இப்போ தான் நிறைய வசதி வந்து வாய்ப்பு வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடிலாம் அப்படி இல்லை. உடனே கால் பண்ணி எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புங்க, ஒரு வீடியோ அனுப்புங்க, தண்ணி அப்படியே குறையாம இருக்குதா அப்படின்னு நம்ம கேட்கலாம், பார்க்கலாம். அதனால் வந்து காங்கிரீட்டுக்கு அவசியம் கண்டிப்பாக தேவை தண்ணீர், தண்ணீர், தண்ணீர். காங்கிரீட்டுக்கு மட்டும் இல்லை, என்ன ஒரு கட்டு வேலையாக இருந்தாலும் சரி, பூசு வேலையாக இருந்தாலும் சரி, கட்டு வேலையாக இருந்தாலும் தண்ணி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.